தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
வாங்க தம்பி, வந்து உட்காருங்க.
ஆ இல்லை ஆண்டி, பரவாயில்ல, நான் ஐஷுவை பார்க்க தான் வந்தேன்.
ம் பார்த்துக்கோங்கடி, ஐஷுவை பார்க்க வந்தாராமா.
சரண் மாமாக்கு அக்காவை பார்க்காம இருக்க முடியல, அதுதான் வந்துட்டாரு. ஓ வாயை கொஞ்சம் மூடுடியானு. ஆமாம் சரண், நீ எதுக்கு இங்கே வந்த? ஏ ஐஷு, உன்னைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுக்கு வந்த?
ஐஷு, ஏன் இப்படி பேசுற? என்னாச்சு உனக்கு?
நான் நல்லா தான் இருக்கேன், உனக்கு தான் என்னாச்சுன்னு தெரியல.
என்ன இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
அக்கா, நீ ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே போ. அடி ஐஷு, என்னடி பேசிட்டு இருக்க? சும்மா இருங்கம்மா நீங்கள். அவங்க சித்தி பேசினப்ப என்ன பண்ணா? பேசாம தானே இருந்தா. அவங்களுக்கே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாதப்ப இவ எதுக்குமா இங்கே வரணும்?
ஐஷு,
என்னடி பேசிட்டு இருக்க? அவங்க அப்படிலாம் சொல்லலடி. போதும்மா.
ஐஷு, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
என்ன கேட்கணும்னு சொல்கிற? அவங்க எங்கள் அம்மாவை அவமானப்படுத்தி அனுப்புவாங்க, நான் அதை கேட்டுட்டு இருக்கணுமா?
ஐஷு, அந்த மாதிரிலாம் இல்லை ஐஷு. சித்தி கல்யாணம் நடக்கக்கூடாதுன்றதுக்காகலாம் சொல்லலை ஐஷு. இப்போதானே அனுவோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு தான் சொன்னாங்க. ஆண்டி வீட்டுக்கு வந்தது எனக்கு மட்டும் எப்படி ஐஷு தெரியும்?
ஓ அப்படியா? ஐஷு, சரண் சொல்கிறது உண்மைதான். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் தான் சொன்னாங்க ஐஷு. அக்கா சொல்கிறத கேளு. அவங்க எதை மீன் பண்ணி சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயத்தில் நீ தலையிடாதானு. ஏ ஐஷு, ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க?
விஜயாக்கா வாங்க, நம்ம உள்ளே போகலாம். அவங்க பிரச்சனையை அவங்களே பேசி தீர்த்துக்கிறட்டும். சமாதானம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்து பேசிக்கலாம்.
ம் சரிடி. அக்கா ஏன் இப்படிலாம் பேசுகிறா? சரண், இப்போ கையை விட போறியா இல்லையா?
ஐஷு புரிஞ்சுக்கோ. சித்தி உங்க நல்லதுக்காக தான் ஐஷு சொன்னாங்க. மற்றபடி நம்ம கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னுலாம் அவங்க நினைக்கல ஐஷு.
அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே புரியும் சரண். உனக்கு தான் உனக்கு தான் புரியவே மாட்டேங்குது.
உனக்கு தான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல ஐஷு. சித்தி மொத மாதிரியெல்லாம் இல்லை. நம்ம ரெண்டு பேர் கல்யாணத்தை எப்போ நடத்துவோம் தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஐஷு. உனக்கு தான் அது புரிய மாட்டேங்குது.
கையை எடு. உன்கிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை சரண். நீ உங்கள் சித்தி என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேளு, சரியா? நம்ம கல்யாணம் நடக்காது சரண்.
ஐஷு, ஐஷு, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
முடியாது முடியாது முடியாது. நீ ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே போ. இனிமே இங்கே வராத. என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணாத.
ஐஷு, நான் வேணா சித்திக்கிட்ட இன்னொரு தடவை பேசுறேன். அதுக்காக நான் உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னு நீ சொல்லாத ஐஷு. அது மட்டும் என்னால முடியாது.
உங்கள் சித்தி நடிக்கிறாங்கன்னு உனக்கு ஏன் சரண் புரிய மாட்டேங்குது? ஏண்டா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தப்ப உங்கள் சித்தி அவ்வளோ பேசியிருக்காங்க, உனக்கு இது தெரியாதா?
ஐஷு, எனக்கு நிஜமாவே தெரியாது. ஆண்டி வீட்டுக்கு வந்தது கூட தெரியாது ஐஷு. நானும் உன் கூட தானே இருந்தேன். அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
உங்கள் சித்தி எங்கள் அம்மா வந்ததை உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
இல்ல ஐஷு.
என்னது, சரண் கிட்ட சொல்லவே இல்லையா? அப்போது அவங்க சித்தி வேணும்னே தான் பண்ணுறாங்களா? சரணுக்கு இதை சொன்னால் புரிய மாட்டேங்குதே. இப்போ என்ன பண்ணுறது?
என்ன ஐஷு யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ம் அவங்க சித்தியை நம்ம தான் டீல் பண்ணணும்.
சாரி சரண், என் மேலே தான் தப்பு.
இல்லை ஐஷு, என் மேலதான் தப்பு. ஆண்டி வீட்டுக்கு வராங்கன்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு நான் வெளியே வந்திருக்கவே கூடாது. அதுதான் நான் பண்ண தப்பு ஐஷு. சித்தியை அந்த மாதிரி பேச விட்டுருக்க மாட்டேன்ல.
பரவாயில்ல சரண், ஒரு நாளைக்கு இருக்கு உங்கள் சித்திக்கு.
ஆனா சித்தி ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் இல்லை ஐஷு, இப்போ ரொம்பவே மாறிட்டாங்க.
அதை நீ வேணா நம்பு. உங்கள் சித்தியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க நடிப்பை நாளாக நம்ப மாட்டேன் சரண். நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்டே சரண். உங்கள் சித்தியை பற்றி உனக்கே ஒரு நாள் தெரிய வரும். அப்போ வந்து என்கிட்ட சொல்லுவேல, அப்போ பார்த்துக்கிறேன் உன்னை.
ஐஷு சரி சரி, இப்பயாச்சும் உனக்கு என் மேல இருந்து கோவம் போச்சே, அதே போதும். சாரி ஐஷு, சித்தி அந்த மாதிரி பேசுனதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல சரண், நானும் தான் வந்ததும் உன்னை திட்டுனேன்.
பாத்தீங்களாக்கா, சமாதானம் ஆயிட்டா.
ம் ஆமாண்டி சின்ன பொண்ணு. என்னக்கா உன் கோவம்லாம் போயிடுச்சா? யார் சொன்னது? கோவம் இருக்கு, ஆனால் அது சரண் மேலே இல்லை, அவங்க சித்தி மேலே. ஏ ஐஷு, அப்படிலாம் பேசாதடி. தம்பி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா. ஐஷு எப்பயுமே இப்படி தான், எதுனாலும் பட்டு பட்டுன்னு பேசிடுவா.
ஆண்டி எனக்கு தான் அவளை பத்தி நல்லாவே தெரியுமே, முன்கோவக்காரின்னு.
ம் என்ன சொன்ன?
ஐஷு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா. தப்புன்னு தெரிஞ்சுன்னா பட்டுன்னு போட்டு உடச்சிருவா. அதான் இப்ப பார்த்தையே, இதுதான் ஐஷுவோட ஒரிஜினல் முகம். பட்டு பட்டுன்னு பேசிட்டு போய்கிட்டே இருப்பா.
ஆமாம் மாமா, நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை ஜூஸ் புளிகிற மாதிரி புளிஞ்சு எடுத்துருவா.
அனு, உனக்கு முன்னாடியே இது எனக்கு எப்போவோ தெரியும் அனு. கல்யாணத்துக்கு அப்புறம் இவ என்னை என்ன பாடுபடுத்த போறாளோ, அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
ம் என்ன சொன்ன? உன்னையெல்லாம் என்ன பண்ணுறது? எங்ககிட்ட மட்டும் வாய்க்கிலேயே வக்கனையாக பேசு. இந்த வாயை போய் உங்கள் சித்திக்கிட்ட பேசு.
ஐஷு
டேய் போடா, இனி கொஞ்ச நேரம் மட்டும் நீ நின்ன உன்னை என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது. பேசாமல் போயிரு. அடியே ஏண்டி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? அவர்கிட்ட பேசுறியா அவரை பயமுறுத்துறியானே தெரிய மாட்டேங்குது.
இப்படிதான் ஆண்டி எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கா.
ரெண்டு மாப்பிள்ளையும் நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்காங்க. ஒன்று வாயை திறந்தாலே மூடாது, இன்னொன்று பயந்து நடுங்குது.
ம் யாரத்த சொல்கிறீங்க?
வேற யாரை சொல்ல போறேன்? உன் புருஷனையும் சேர்த்து தான் சொல்றேன். ரகு தான் வாயை திறந்தா மூடவே மாட்டான். ஒன்னே ஒன்று மட்டும்தான் பாக்கியனும் ரகு தான்.
என்னத்த?
அவனும் வந்துட்டா நல்லா இருக்கும்.
கவலைப்படாதீங்கத்த, இன்னும் கொஞ்ச நேரம் தான் அந்த குரங்கும் இங்கே வந்துடும்.
அப்படியே சைடு கேப்பில் அவனை குரங்குன்னு சொல்ற.
ஆமாம், வால் ஒன்று தான் இல்லை, மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ம் என்ன பண்ணுறது? ஒன்றே ஒன்று தான் பயமாக இருக்குது.
என்ன
அவனை மாதிரியே என் வயிற்றுல இருக்கிறதும் வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அப்படி மட்டும் வந்துட்டா என் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அச்சோ, என்னாலலாம் தாங்க முடியாதுப்பா. இவன் பண்ணுற குரங்கு சேட்டையவே தாங்க முடியல, இதில் இன்னொன்னா
எப்படிதான் சமாளிக்க போறியானு? இதுல இந்த சரணை பார்த்தாலும் பாவமா இருக்கு. ஐஷு கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறானோ.
சரி ஆண்டி, நான் அப்ப கிளம்புறேன்.
முதல்ல இடத்த காலி பண்ணுப்பா, கொஞ்சமாவது காற்று வரட்டும். அடியே
விடுங்க ஆண்டி, அவ எப்ப பார்த்தாலும் என்னை இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பா.
சரி ஐஷு, நான் அப்போ கிளம்புறேன்.
ம்
அனு சிஸ்டர்.
அவள் ஒன்றும் உனக்கு சிஸ்டர் கிடையாது, சரியா?
ஓ சாரி சாரி.
என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு போர்வையை மூடி அடித்தது இவளாக தான் இருக்கும்.
அனு, ரகு வந்தா நான் கேட்டேன்னு சொல்லுங்க சரியா?
ஆ சரி மாமா. ஏன் நீ அவ்வளோ பெரிய விஐபியா?
ஏ ஐஷு, நீ இப்படியே பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, எல்லாரும் இருக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னு தெரியல.
என்ன தம்பி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, ஐஷுக்கு ஒரு சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட்.
அப்படி என்ன சொன்னீங்க?
என்ன ஐஷு சொல்லட்டுமா?
ஆ அது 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 வந்து டேய் நீ போடா மொத.
என்ன ஐசு, அப்படி என்ன விஷயம்?
ஐயா அத்தை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த கிறுக்கு பையன் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான்.
ஒன்று குரங்குங்குது, இன்னொன்று கிறுக்கு பையங்குது. என்னடா நடக்குது இந்த வீட்டில்?
டேய் சரண், ஒழுங்கா ஓடிரு.
நீ தனியாக வந்துதானே ஆகணும், அப்போ பார்த்துக்கிறேன் உன்னை. சரி ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன். வசந்தி ஆண்டி, நான் போனதுக்கப்புறம் வேணா ஐஷு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரியா?
ம் அவ சொல்லிட்டு தான் மறு வேலை பாப்பா. அடியே ஐஷு, சரண் அப்படி என்னடி சொன்னா? ஐயோ அதை வேற கேட்குறாங்களே. ஆ அது அது வந்துட்ட நான் எப்போ பார்த்தாலும் அவனை திட்டிக்கிட்டே இருக்கேனா? ஆமாம், அது அதுதான் அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னான்.
ஏய், நீ பேசுறத பார்த்தாலே பொய் சொல்கிறேன்னு நல்லா தெரியுது.
ஐயா அத்தை அப்படியெல்லாம் இல்லை. சரி போதும் போதும் விடுங்கடி, என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். என் பொண்ணோட கல்யாணம் நடந்தால் அது போதும்.
அதானே, யார் என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஆனால் என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்துடணும் இல்லக்கா?
ஆமாம், அதை விட வேற என்னடி வேணும்?
அடுத்து ஒரு ஜோக்கர் ஆளை காணாமே.
ம் அது யாருடி புதுசா?
வேற யாரு, ரகு தான்.
அடியே சின்ன பொண்ணு, உனக்கு வர வர வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இல்லையே, ஒரு வாய் தானே இருக்கு.
உங்ககிட்டலாம் போய் பேச முடியுமா? ஆமானு மாப்பிள்ளை வரேன்னு சொன்னாரா? ஆ இல்லைம்மா, அத்தை வரேன்னு தான் சொன்னாங்க. என்னடி சொல்கிற? சம்மந்தி அம்மா வரேன்னு சொன்னாங்களா? ஆ ஆமாம்மா, ரகுக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னான். ஈவினிங் தான் வருவான். சரி சரி.
யானோ உன் மாமியா வரேன்னு சொன்னாங்கண்டா, இன்னும் வர காணாமே.
அதாத்த எனக்கும் ஒன்றும் புரியலை. வரேன்னு தான் சொன்னாங்க, ஆனால் எப்போன்னு எனக்கு தெரியாதே. சரி விடுமா, வரும்போது வரட்டும்.
என்ன விஷயமா இருக்கும் அந்த அம்மா இங்கே வரேங்குது?
அதாத்த எனக்கும் ஒன்றும் புரியலை. எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எதுக்குமா பயப்படுற? உன் அத்தை வந்து என்ன சொல்ல போகிறாங்க? உன் மேலே பாசமாக தானே இருக்காங்க. ஐயோ அம்மாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதுல்ல. ஆ ஆமாம்மா.
ஒரு வேளை அவ பேர குழந்தைய பார்க்கலான்னு வராளோ என்னமோ.
ஆமாம் சின்ன பொண்ணு, வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது எப்படி பார்க்க முடியும்?
ம், என் நாலு முடி டெலஸ்கோப்பை வச்சு பார்க்க போகிறாங்களாம்.
ஆமாம், அது எப்படி இருக்கும்?
போச்சுடா, அதுவே உனக்கு தெரியாதா? உனக்கு ஒன்று தெரியுமா நாலு முடி? உன்ன மாதிரியா அதில் ரெண்டு கண்ணு இருக்குமா?
நிஜமாவா?
ஆமாம், அப்புறம் எப்படி அணு குழந்தைய பார்க்க முடியும்?
ஆமால, அதை மறந்துட்டேன்டி.
உன்ன மாதிரி அறிவாளி இருக்க முடியுமா நாலு முடி?
ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் அறிவாளியத்தை. போங்கடி, என்னை ரொம்ப தான் புகழ்றீங்க.
பொடி கூமுட்டை. அனு, இந்த ஐஷு விஷயத்துல நம்ம இதை ஒன்றை மறந்துட்டோம் பாரு.
என்னத்த சொல்கிறீங்க? எதை மறந்துட்டோம்?
வேற எதை சொல்கிறேன், நீ சொன்ன கதை பாதியிலே நிற்கிதே.
ம் ம் நான் கூட வேற எதையோ மறந்துட்டோமோன்னு நினச்சேன். கொஞ்ச நேரத்தில் பயமுறுத்துற மாதிரி பேசிட்டீங்களே அத்தை.
ப்ளீஸ் ப்ளீஸ் அனு, பாதியிலே விட்டுட்ட. முழுசாக சொல்லிடுறேன், ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு பாரு, அதுக்குத்தே.
ஏண்டி உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா?
வேற வேலை என்ன இருக்கு? அனுவோட லவ் ஸ்டோரியை கேட்கறது தான் வேலை. நீ சொல்லு அனு.
இல்லத்த இன்னைக்கு வேண்டாம்.
ஏன் அனு?
இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குத்த. ஏன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன?
இந்த சரணும் ஐஷும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டு தானே உனக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. அத்தை என்ன சொல்கிறீங்க? அவளுக்கு டயர்டாக இருக்குன்னா கடைசியில் என்னையும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனதை கேட்டு எனக்கே ஒரு நிமிஷம் டயர்டாக போச்சுன்னா பார்த்துக்கோ. உங்கள் சண்டையெல்லாம் தூக்கி குப்பையில் தாண்டி போடணும்.
ஆமாம் ஆமாம், நாலு முடிச்சு விட்றது கரெக்டு தான். ஆரம்பத்திலே நல்லபடியாக பேசி அனுப்பியிருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த அம்மா கோவப்படுற மாதிரி கோவப்படுவாங்களாம், அவன் சமாதானப்படுத்துகிற மாதிரி சமாதானப்படுத்துவானாம், அப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவாங்களாம். என்னடி நடக்குது இங்க?
அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா பாருமா. அடியே சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் பேசாம தான் இரேண்டி.
பேசாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன ஊமையா? என்னையெல்லாம் விட்டா நாலு முழுக்க பேசிக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. என்னெல்லாம் போய் பேசாமல் இருனா இருப்பேனா?
ஆமாண்டி, உன்னைய பார்த்து பேசாம இருன்னு சொல்ல முடியுமா? தப்புதேன், நீ தான் வாயாடியாச்சே.
அக்கா.
சரி சரி விடுங்க. ஏன் இப்படி உங்களுக்குள்ளேயே சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டி எங்களை பார்த்தா சண்டை ஓடுற மாதிரி அடி இருக்கு?
பின்ன இல்லையா?
பேசாமல் இருக்கிறவங்களை இவளே சண்டையில் தூற்றுவா போலயே.
ம் சாரி சாரி அத்தை. என் வீடே சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே இதே மாதிரியே இருக்கணும். எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது கடவுளே. என் ரெண்டு பொண்ணுங்க, என் ரெண்டு மருமகனும் சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் எங்களோட சந்தோஷமே. அதே மாதிரி என் பொண்ணுக்கு நல்லபடியாக குழந்தையும் பிறந்துடணும். எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
விஜயாக்கா, எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வந்துடாது. உங்கள் மருமையை உங்கள் பொண்ணா நல்லா பார்த்துக்குருவான், சரியா? அனுக்கும் நல்லபடியாக குழந்தை பிறக்கும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ம் ஆமாண்டி சின்ன பொண்ணு, எனக்கு என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி. அம்மா என்னாச்சுமா உனக்கு? சோகமாக இருந்தாலும் அழுகுற, சந்தோஷமாக இருந்தாலும் அழுகுற, என்னதான் உன் ப்ராப்ளம்? அடி ஐஷு, இதை பற்றி சொன்னால் உனக்கெல்லாம் புரியாது. ஏன் புரியாது? நானும் இப்போ பெரிய பொண்ணு தான், அதெல்லாம் எனக்கும் புரியும். ம் அதுவும் சரிதான்.
ஆமாம் ஆமாம், இப்போ உள்ள பொண்ணுங்ககிட்ட சொல்லியா தெரியணும். நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தான் மொதல் தெரியும். என்ன ஐஷு?
ஆமாம் அனு, ரொம்ப நேரமாக இப்படியே நின்றுக்கிட்டு இருக்க, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா.
ஆ ஆமாம் அனு, போ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நாளைக்கு பேசலாம்.
ஆ சரித்த, எனக்கும் லைட்டாக கால் வலிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் சரி போ.
ஆ ஆமாம், எனக்கும் லைட்டாக கால் வலிக்குது.
ஏண்டி அவ மாசமா இருக்கா போறா, சும்மா இருக்க உனக்கு எதுக்குடி கால் வலிக்குதுன்ற?
ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் தான் கால் வலிக்கணும்னு இருக்கா என்ன? அடியே ஐஷு, நீ எதுக்கு போகிறேன்னு சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பேசாமல் இங்கே இரு.
எதுக்குக்கா சொல்றா?
அனு போய் பெட்டில் படுத்துருவா, இவளை விட மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓ அதுதான் விஷயமா? ஏன் ஐஷு உனக்கே இது ஓவரா தெரியல?
அத்தை அத்தை அவள் பெட்டில் படுத்துக்கிட்டானா எனக்கு கொஞ்சோன்னு இடம் கூட விட மாட்டா. அடியே அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதனால போய் படுத்தா படுக்கட்டும். உனக்கு என்னடி பிரச்சனை? பேசாமல் நீ இங்கே இருடி, இந்த சோபாவில் போய் படுப்போ. அதானே, எப்போ பார்த்தாலும் நீ அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. போங்க, நான் போகிறேன். அடியே நில்லுடி.
விடுங்கக்கா, அவள் எங்கே போக போறா? வெளியே தான் இருப்பா, அவளே வந்துருவா.
வீட்டுக்குள்ளே இந்த பெட்டுக்கு சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்காளுக. இந்த ஒன்றை தாண்டி சமாளிக்க முடியல.
சரி சரி விடுங்கக்கா.